நடிகர் விஜய் நடித்த கோட் திரைப்படத்தை கொண்டாடும் விதமாக காஞ்சிபுரத்தில் பாபு திரையரங்கு வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட தளபதி விலையில்லா விருந்தகம் சார்பில் ஏழை எளிய மக்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் என சுமார் ஆயிரம் நபர்களுக்கு மேல் பந்தி போட்டு தலைவாழையில் இனிப்பு, வாழைப்பழம், முட்டையுடன் சுட சுட சிக்கன் பிரியாணியினை விருந்தளிக்கப்பட்டது. தமிழகத்தில் பிரபல முன்னணி நடிகரான விஜயின் அறுபத்தி எட்டாவது படமாக கோட் திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியானது. வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் பிரபுதேவா, மோகன், பிரசாந்த், ஜெயராம், ஜெய், யோகி பாபு, வைபவ், ஸ்னேகா, லைலா உள்ளிட்ட பல நடிகர்கள் இப்படத்தில் நடித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை நடிகர் விஜய் துவங்கிய நிலையில் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு வெளியான முதல் படமாக இப்படம் பார்க்கப்படுகிறது. இப்படத்திற்கு விஜயின் ரசிகர்கள், தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்புகளும் வரவேற்பும் மத்தியில் இன்று தமிழகத்தில் வெளியான இப்படத்தினை முதல் நாள் காட்சி முதலே ரசிகர்கள் ஆரவார கொண்டாட்டத்துடன் திரைப்படத்தை கண்டு ரசித்தும் அதனை கொண்டாடியும் வருகின்றனர். அவ்வகையில் காஞ்சிபுரத்தில் உள்ள பிரபல திரையரங்கமான பாபு திரையரங்கில் நடிகர் விஜயின் கோட் திரைப்படத்தினை விஜய் ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்தும் விஜய் உருவப்படத்திற்கு மலர் மாலைகள் அணிவித்தும் ஆரவார கொண்டாட்டத்துடன் வரவேற்று திரைப்படத்தை கண்டு ரசித்து வருகின்றனர்.